அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். வாழ்க்கையை ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கொண்டு செல்லக்கூடாது. இறைவன் இறை கட்டளைக்கு அடிபணிந்து இஸ்லாம் போதிக்கின்ற வழிகாட்டுதல்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத பயமும் தேவையில்லாத பதஷ்டமும் தேவையில்லாத வருங்கால சிந்தனைகளும் மனதிற்குள் அவ்வப்போது வரத்தான் செய்யும். நம்முடைய உள்ளங்களை அப்படியே ஒரு விதமாக வண்டுக்கள் மரத்தை குடைவதை போல குடையும். இதற்கெல்லாம் இடம் கொடுக்காமல் வாழ்க்கையை ரசித்து வாழ வேண்டும். பாருங்கள், நமக்கெல்லாம் மௌத்து பயமாக இருக்கும். நமக்கு என்று சொன்னால் அதிகமான மக்களுக்கு அந்த மௌத்து தூக்கிட்டு வர அந்த சந்தாக்கு பெட்டி இருக்குல்ல, அதை தொடுவதற்கே நிறையா பேர் பயப்படுவாங்க. ஆனால் ஒரு உண்மையாக நடந்த ஒரு மையத்து ஜோக் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு ஊருக்கு ஜமாத்து போயிருக்கிறது. கல்லூரி மாணவர்கள் நைட்டில் போய் பள்ளிவாசலில் இறங்கியிருக்கிறாங்க. ஒரு கிராமம், உங்களுக்கு தெரியும், தப்லீக் ஜமாத்து. ஒரு காலத்தில் எல்லா பள்ளிவாசல்லையும் வெளியில் வந்து ஒரு பள்ளிவாசலாக இருந்தால் சந்தாக்கு வெளியில் படுக்க வச்சுருப்பாங்க ஒரு ஓரமாக ஒரு இடத்துல. அது எப்பயும் வெயிட்டிங்கில் இருக்கும். யாருக்காவது அழைப்பு வந்துச்சுன்னா உடனே அதை தூக்கிட்டு போவாங்க. வந்த களைப்பில் அதில் ஒரு குறும்புக்கார இளைஞன் என்ன பண்ணியிருக்கிறான், அந்த ஜனாசா அந்த சந்தாக்கிலேயே படுத்து தூங்கிட்டான். இது நடந்தது. எதற்கு இதை சொல்கிறேன்னா, அந்த பையனுக்கு பயம் இல்லை. ஜனாசாவில் படுத்து தூங்கினாலும் மௌத்து வந்தால் தான் வரும். கபரு குழியை வெட்டி விட்டு அதை இல்லாமல் தூங்கினாலும் நமக்கென்று மௌத்து நிர்ணயிக்கப்பட்டது தான் வரும். அப்பொழுது தான் நாம் செல்வோம். இதுதான் உண்மையும் கூட. படுத்து தூங்கின உடனே என்ன ஆச்சு, ஃபஜருக்கு வாங்க சொல்கிறதுக்கு மோதினார் அந்த இடத்துல நின்று தான் வாங்க சொல்லுவார், வந்திருக்கிறாரு. கொஞ்சம் வில்லேஜினால இருட்டான ஒரு அமைப்பு. வாங்கு சொன்ன உடனே இந்த பையன் டக்குன்னு எழுந்திச்சிட்டான், முழிப்பு வந்துருச்சு. இந்த வாங்க சொன்ன மோதினாருக்கு வந்துச்சு பாரு பயம், பாதியிலேயே விட்டுட்டு பதறி அடித்து ஓடி போயிட்டார். இது உண்மையாக நடந்தது. இதை ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், இந்த ஜனாசா பெட்டியை தொட்டா பயம், மௌத்துன்னு வாயில் சொன்னால் பயம், ஜனாசாவை பார்த்தா பயம், மௌத்து செய்தியை பார்த்தா பயம், எல்லாம் பயம் பயம் என்று வாழ்கின்ற மக்கள் தேவையற்ற ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணுகிறார்கள். எது நடக்குமோ இறை நாட்டப்படியே நடக்கும் என்பதை இறைவன் மீது சுமத்திவிட்டு நாம் நம்முடைய வாழ்க்கையை இறை நியதிக்கு உட்பட்டு மகிழ்ச்சியாக வாழ்வோம். தொடர்ந்து பயணிப்போம். புரிந்து கொள்வதற்கு இறைவன் அருள் புரிவானாக.